ஹலோ வியூவர்ஸ், தொடர்ந்து ஆண்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடியது சிம்ம ராசி ஆண்கள். அந்த சிம்ம ராசி ஆண்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் பாயிண்ட், எதற்காக அவர்களை பலர் தேடுகிறார்கள், அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன இருக்கும், சுதந்திரமாக செயல்படுவது, யாருக்கும் அடி பணியாதது தான் என்கிற எண்ணம் பொதுவாகவே இவர்களிடம் காணப்படும். அரவணைப்பது அதிகம் வலுவானது, தனக்கு என்ன தோன்றதோ அதையே செய்வது, நண்பர்களுக்காக அதிகம் செய்வது, பிறகு நண்பர்களால் வஞ்சிக்கப்படுவதும் பொதுவாகவே இந்த சிம்ம ராசியில் காணலாம். இப்போ யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஈவன் இவங்களுடைய சத்ருக்களாக கூட இருக்கலாம், வந்து ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஈகை எடுத்து கொடுக்கக்கூடிய பக்குவம் எடுத்து திரும்ப கிடைக்குமா, வராமா வராதா அப்படியெல்லாம் யோசிக்காமல் எடுத்து கொடுப்பது, பிறகு உட்கார்ந்து யோசிப்பது, அதற்காக சில நேரங்களில் துயரப்படுவது, இதெல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. அப்போ அந்த புதன் வந்து ஆறாம் இடமாக காலபுருஷனுக்கு வருகிறது. அப்போ அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்குவது, வாங்கி கொடுப்பது, திரும்ப வருகிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான். கேட்டா விதி அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவார்கள். இவர்களுக்கு ஆறாம் அதிபதி இவர்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், இவர்களுடைய நட்பு ஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறார். அப்போ இவர் கால் வைக்கும் இடத்திலெல்லாம் கண்ணி வெடின்னு சொல்ற மாதிரி இவர்கள் போகிற இடத்திலெல்லாம் அந்த எதிர்ப்பு, எதிரி, எதிரியுடைய சதி, இவங்க எங்க போனாலுமே ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கிறதுனால எப்படியாவது இவங்களுக்கு ஒரு தோல்வியையும் ஒரு அவமானத்தையும் கெட்ட பேரையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல அந்த எதிரி கங்கணம் கட்டி கொண்டு இருப்பார்கள். பிறகு அதற்காக நிறைய கடன், நிறைய செலவு, கொஞ்சம் புத்திசாலித்தனமா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் உடனே அந்த லவ் பிரேக்கப்பு, அதனால் திரும்பவும் அந்த டாக்டர் பொண்ணுன்னோ சொன்னால் நர்ஸு பொண்ணை காதலி அப்படிங்கிற மாதிரி பயணிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிம்ம ராசிக்காரருக்கு ஏற்படுகிறது. நிறைய மன உளைச்சலுக்கு அப்புறமேட்டு தான் இவர்கள் அந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வருகிறார்கள். ஹலோ வியூவர்ஸ், தொடர்ந்து ஆண்களை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவில் நாம் எடுத்திருக்கக்கூடியது சிம்ம ராசி ஆண்கள். அந்த சிம்ம ராசி ஆண்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் பாயிண்ட், எதற்காக அவர்களை பலர் தேடுகிறார்கள், அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன இருக்கும், அதாவது காலபுருஷ ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சிம்மம்.
இந்த சிம்மத்துக்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது சிங்கம். அப்போ அந்த சிங்கம்னாவே எல்லாருக்குமே தெரியுமே, அவர் வந்து ஒரு ராஜா, அரசர், காட்டுக்கு அரசர் தானே இந்த சிம்மம். இந்த சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். இந்த சூரியன் அப்படிங்கிறது காலபுருஷ ராசிக்கு முதல் ராசியான மேஷத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். அப்போ சூரியன் அப்படின்னாவே நமக்கு தெரியும் இல்லையா, எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஒளி பொருந்திய ஒரு தேஜஸ், சுதந்திரமாக செயல்படுவது, யாருக்கும் அடி பணியாதது தான் என்கிற எண்ணம் பொதுவாகவே இவர்களிடம் காணப்படும். அரவணைப்பது அதிகம் வலுவானது, தனக்கு என்ன தோன்றதோ அதையே செய்வது, நண்பர்களுக்காக அதிகம் செய்வது, பிறகு நண்பர்களால் வஞ்சிக்கப்படுவதும் பொதுவாகவே இந்த சிம்ம ராசியில் காணலாம். இப்போ வரக்கூடிய நபர் சிம்ம ராசி அப்படிங்கிறதை எளிமையாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் அவர்களுடைய பெயர்கள்லாம் இந்த மனோகர், எம்முங்கிற எழுத்துல வரும், மதிவாணன், இந்த மாதிரி பெயர்கள் வரும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மித்ரன், மன்விக், மிருணால், இந்த மாதிரிலாம் நிறைய ட்ரெண்டிங்கான பெயர்கள் கொடுத்துட்டோம். அந்த காலத்தில் பார்த்தோம்னா மோகன், மோகன சுந்தரம், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் அதிகமாக, மாணிக்கம், மாணிக்கவேல், இதெல்லாமே சிம்ம ராசி தான். காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்னாவே பூர்வீகம். அப்போ அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பெருமைகளை அதிகம் பேசக்கூடிய நபர்கள், எங்க அப்பா யாரு தெரியுமா, எங்க தாத்தா யாரு தெரியுமா, ஊர்ல அவங்க என்ன பண்ணினாங்க தெரியுமா, அந்த ஊரோடைய நேட்டிவிட்டி என்ன இருந்தாலும் எங்க ஊர்ல கிடைக்கக்கூடிய அந்த இட்லியும் அந்த சட்னியும் இல்லை அந்த தோசையும் இல்லை அது அந்த ஊரில் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பாக இருக்கலாம். அந்த ஊருடைய பெருமை, குலத்தோடைய பெருமை, அந்த மண் வாசனை மாறாமல் அதனையே அதிகம் பேசி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த சிம்ம ராசியில் பார்க்கலாம். இது காலபுருஷனுக்கு ஐந்து. இப்போ ஐந்தாம் இடம் அப்படின்னாவே அது வந்து கேளிக்கை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், இந்த லவ் போன்ற விஷயங்கள், இயல் இசை நாடகம், ஏன்னா இப்போ கலைகள் மேல் ஆர்வம் பொதுவாகவே இவர்களிடம் அதிகமாக காணப்படும். அப்போ அந்த கலைகள் எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, ஒன்று ஊடகம், சினிமா போன்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இவர்களுடைய ஆதிக்கம் பிரமாதமாக காணப்படும். மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆள்கிறார்னு சொல்றாருங்க இல்லையா சார், நான் வந்து மகத்தில் தான் சார் பிறந்திருக்கிறேன், நான் ஒரு கால் டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னால், அந்த கால் டாக்ஸி ஓட்டக்கூடிய சங்கத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த தன்னம்பிக்கை, தோல்விகளை பார்த்து துவளாமல் எந்த ஒரு தோல்வியாக இருந்தாலும் எழுந்து வந்து நின்று ஜெயிப்பது, அனைவரையும் கவரக்கூடியது, மிகுந்த தன்னம்பிக்கை. எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அந்த உயர்நிலையை அடைவது கஷ்டம் என்று மற்றவர்கள் வந்து நிற்கும் பொழுது அவர்களுக்காக இறங்கி போய் செய்வது, பிறகு இவர்களுக்கு அப்படின்னு ஒரு கஷ்டம் வரும் பொழுது மற்றவர்களிடம் இறங்கி போய் உதவி கேட்காதது. இதுதான் இந்த சிம்ம ராசியுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஈகை குணம். ஏன்னா ராஜா இல்லையா, புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர். யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஈவன் இவங்களுடைய சத்ருக்களாக கூட இருக்கலாம், வந்து ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஈகை எடுத்து கொடுக்கக்கூடிய பக்குவம், எடுத்து திரும்ப கிடைக்குமா வராமா வராதா அப்படியெல்லாம் யோசிக்காமல் எடுத்து கொடுப்பது, பிறகு உட்கார்ந்து யோசிப்பது, அதற்காக சில நேரங்களில் துயரப்படுவது, இதெல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. ரொம்பவும் எளிதாக இவர்கள் கவரப்படுவார்கள். ஏன் அப்படின்னா ரொம்பவும் சுறுசுறுப்பாக, ஸ்பீடாக, டைனமிக்காக, ஓரளவுக்கு சார்மிங்காக இருக்கக்கூடிய நபர்கள், பிரகாசமாக இருக்கக்கூடிய நபர்கள்னா அப்போ பொதுவாக அவர்களை யாருக்குத்தான் பிடிக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த சூரியன் இவர்களுக்கு ஒரு வலுவை கொடுத்து கொண்டே இருக்கும். வெரி இண்டிபெண்ட், கிரியேட்டிவ், எந்த ஒரு இடத்திலும் தனித்து தெரியப்படக்கூடிய நபர், புத்திசாலித்தனம் பிரமாதமாக செயல்படுத்துவார். Power at its peak, centre of attraction, நம்பிக்கைக்குரிய நபர்கள் எல்லாருக்கும் செய்து பிறகு தனக்கென்று வரும் பொழுது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள்லாம் பொதுவாகவே நாம் நிறைய பார்க்க முடியும். இவர்களை பொதுவாகவே ஸ்ட்ராங்காகவும் டாமினண்டாகவும் ஓரளவுக்கு நல்ல கன்வின்சிங் நிறைந்தவர்களாகவும் மோட்டிவேட்டர்ஸாகவும் பலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய நபர்களாகவும், அதாவது இவர்கள் அந்த அளவுக்கு வேலை செய்கிறார்களோ இல்லையோ அந்த கமாண்டிங்கை கொடுத்து பலரை வேலை வாங்குவது, மோட்டிவேஷன், மற்றவர்களை எளிதாக ஈர்க்கக்கூடியது, உண்மையாக நடப்பார்கள். And their presence has to be felt. இவர்கள் தங்களுடைய துக்கத்தை, தோல்விகளை கட்டுப்படுத்தி கொள்வதில்லை. ஒரு வைப்ரண்ட் எனர்ஜி, ஒரு மெஜஸ்டிக் வைப்ஸ், ஒரு ராயல் வைப்ஸ் இவர்களிடம் காணப்படும். சும்மா ஒரு வாக்கிங் போனால் கூட அவர்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, அவர் வாக்கிங் போகிறாருப்பா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏதோ மவுண்ட் பேட்டன் ஃபேமிலியில் காரை ரேஸ் கோர்ஸில் அப்படி ஒரு ஓரமாக அனுப்பாட்டிட்டு வாக்கிங் போனால் எப்படி ஒரு நல்ல ஒரு தேஜஸ் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தேஜஸ் இவரிடம் காணப்படும். ஒரு perfect communication. They deserve the respect. எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் அவர்களுக்கு உண்டான மரியாதையை அவர்களாகவே உருவாக்கி கொள்வார்கள். Control over others, commanding, மேடான இடங்களைத்தான் இந்த சிம்மம் குறிகாட்டுகிறது. அப்போ ஒரு மேடு, உயரம், உச்சம் அப்படிங்கிறது அதிகம் மதி மயங்கக்கூடியது, காதல் வயப்படக்கூடியது. சில நேரத்தில் இந்த கேம்பிளிங் மாதிரி விஷயத்திலெல்லாம் இவர்கள் ஈடுபட்டு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்வதுண்டு. இவர்களுடைய காதலை கூட இவர்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்துவார்கள். அதாவது அவர்கள் என்ன யோசிக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இவர்கள் பார்க்காமல் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் பண்ணுவார்கள். ரொம்ப ரசித்து ருசித்து உணவை உண்ணக்கூடிய நபர்கள். எதிர்த்து பேசக்கூடாது. அதாவது நம்ம போய் இவர்களை எதிர்த்து பேசக்கூடாது. ஒரு கம் ஒரு சஜஷன், ஒரு இன்ஃபர்மேஷன் வேணா நாம் இவர்களிடம் கொடுக்கலாம். ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பொருட்களை உபயோகிக்கணும். பிராண்டு கான்ஷியஸ், ரொம்ப பிராண்டடான பொருட்களைத்தான் உபயோகிக்கணும். அந்த மாதிரி பொருட்கள் எளிதாக மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடாது. அந்த பிராண்டை சொன்னால் இவருடைய பேர் அதில் அசோசியேட் ஆக வேண்டும். ஓரளவுக்கு இந்த ஆன்மீகத்திலெல்லாம் இவர்களுக்கு நல்ல நாட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. நிறைய சிம்மராசிக்காரர்கள் ராசி அதிபதி சூரியனை ஒன்பதாம் இடத்தில் உச்சம்ங்கிறதுனால அது பாதகஸ்தானமாகவும் வருகிறது. அப்போ அப்பாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும். ஆனால் அப்பா மேல் இவர்களுக்கு பாசம் அதிகம் இருக்கும். ஆனால் நிறைய இடங்கள்ல அம்மாவை தூது விட்டுத்தான் அப்பாவுடன் பேசுவார்கள். இவர்களுடைய ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், தனம் ஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் புதன் வந்து உச்சம். அப்போ அந்த புதன் வந்து ஆறாம் இடமாக காலபுருஷனுக்கு வருகிறது. அப்போ அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்குவது, வாங்கி கொடுப்பது, திரும்ப வருகிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குறிதான். கேட்டால் விதி அப்படின்னு சொல்லிவிட்டு போயிடுவார்கள். இவர்களே இவர்களுடைய வெற்றி ஸ்தானம் மூன்றாம் இடத்தில் போய் நீசம் அடைகிறார்கள். அது நட்பு ஸ்தானமாகவும் வருகிறது. அப்போ நண்பர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது ஃபீஸ் கட்ட பணம் இல்லை, இல்லை இஎம்ஐ கட்ட பணம் இல்லை அப்படின்னா இங்கே ஆல்ரெடி மைனஸ் ஹண்ட்ரட்ல போயிட்டு இருக்கோம். அந்த பக்கம் மைனஸ் ஃபைவ் மைனஸ் டென் இருந்தால் கூட பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு உடனே தூக்கி கொடுத்து விடுவது, எனக்கு என்னானாலும் பரவாயில்லை அப்படின்னு போவது. திரும்ப அந்த பணம் கொடுத்த பணம் வருகிறதா? இப்போ நண்பர் மூன்றாம் இடம்ங்கிறது டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுவது. அப்போ அந்த நண்பர் வாங்கக்கூடிய கடனுக்கு கையெழுத்து போடுவது, ஷூரிட்டி போடுவது, கேரண்டி போடுவது, பிறகு அந்த கடனை இவர்களே அடைத்து கொள்வது. கேட்டால் விதி, விதியில பாதி இப்படியே போய்விட்டது என்று சொல்லக்கூடியதெல்லாம் இந்த சிம்மராசியில் பார்க்கலாம். இவர்கள் நான்காம் இடத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, விரையாதிபதி வந்து நான்காம் இடத்தில் நீசம்.
நான்காம் அதிபதி விரயத்தில் நீசம். அப்போ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் பொதுவாகவே இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், செகண்ட் ஹேண்டு வாகனம், இந்த பத்திர கோளாறு, பட்டா கோளாறு, வில்லங்கம் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி விஷயம் நிறைய கோர்ட்டு கேஸுக்காக இவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கடனை வாங்கி இடத்தை வாங்கியிருப்பார்கள். வாங்கின பிறகு அந்த இடத்துல கோளாறு, அதில் அப்ரூவல் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வருகிறது. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் கேட்டட் கம்யூனிட்டி, பேங்க் லோனை வைத்து ஒரு இடம் வாங்குவது சேஃப். தனி இடம் என்று வரும் பொழுது ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் இவர்கள் எடுத்துக்கொள்வது ஜாதகத்தில் புத்திசாலித்தனம். ஐந்தாம் இடம் மதிமயங்கக்கூடிய இடம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடம். ஐந்தாம் இடம் காதலை குறிகாட்டக்கூடிய இடம். இப்போ பூர்வீகத்துக்காக அதிகம் செலவு பண்ணக்கூடியது, பிரம்மாண்டமாக செலவு பண்ணக்கூடியது. ஊரில் ஏதாவது சின்னதாக ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கும், அந்த ஃபங்க்ஷனையே ஒரு பெரிய திருவிழா போல் செய்வது, அதற்காக அதிகம் செலவு செய்வது, அதற்காக அதற்குண்டான கடனை எடுத்துக்கொள்வது, எல்லா விதத்திலும். என ஐந்துக்குரியவனை எட்டுக்குரியவனாக வந்து அந்த பிரம்மாண்டத்தை இவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். மேலும் ஐந்தாம் இடம் வந்து குழந்தைகளை குறிகாட்டக்கூடிய இடம். ஐந்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் இவர்களுக்கு நீசம். இப்போ குழந்தைகளுக்காக அதிகபட்சம் கடன் வாங்குவது, எப்படியாவது அவர்களை செட்டில்மெண்ட் பண்ண வேண்டும், வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும், அங்கே போய் அவர்கள் ஒரு உச்சத்துக்கு போக வேண்டும் அப்படின்னு இவர்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் குரு உச்சம். அதற்காக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அதனை தோளில் சுமந்து கொண்டு நடப்பதெல்லாமே இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். மேலும் இவர்களுக்கு ஆறாம் அதிபதி இவர்களுக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில், இவர்களுடைய நட்பு ஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறார். அப்போ இவர் கால் வைக்கும் இடத்திலெல்லாம் கண்ணி வெடின்னு சொல்ற மாதிரி இவர்கள் போகிற இடத்திலெல்லாம் அந்த எதிர்ப்பு, எதிரி, எதிரியுடைய சதி, இவங்க எங்க போனாலுமே ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கிறதுனால எப்படியாவது இவங்களுக்கு ஒரு தோல்வியையும் ஒரு அவமானத்தையும் கெட்ட பேரையும் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல அந்த எதிரி கங்கணம் கட்டி கொண்டு இருப்பார்கள். அந்த சதியை உணர்ந்து அதனை முறியடித்து இவர்கள் இறுதியில் ஜெயித்து விடுவார்கள் அப்படின்னு வைத்து கொண்டாலும் ஒரு ரொம்ப மன உளைச்சலுக்கு இவங்க ஆளாவாங்க. அது சாதாரண ஒரு சின்ன கடையாக இருந்தாலும் இல்லை உயர்நிலை உயர் பதவி, ஏன்னா இவங்கெல்லாம் இந்த ஹெச்ஆர் போஸ்ட்டு, கவர்மெண்ட் போஸ்ட்லலாம் அதிகம் இவர்களை காண முடியும். இவர்களை பொறி வைத்து பிடிக்கிறார்கள். இவர்கள் நேர்மையாக நாணயமாக நடந்தாலும் இவர்கள் செய்யாத ஒரு தவறுகளை செய்தார் அப்படின்னு சொல்லி இவர்களை ஸ்பாட்டு வைத்து கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு ஒரு சஸ்பென்ஷனோ இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபரோ ஒரு அவமானமோ பல பேருக்கு முன் எப்படி இருந்த இவர் இப்படியும் இருக்கிறாரா அப்படிங்கிற அளவுக்கு இவருக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள்.
இதுதான் அந்த எதிரியின் சதி அப்படிங்கிறது. ஏழாம் இடம் சாட்டன் லைஃப் பார்ட்னரை குறிக்கிறது. இப்போ சிம்மராசிக்காரர்கள் இந்த இடத்தில் தான் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்த ஏழாம் இடம் சேட்டனா வரும் பொழுதே இவங்க லவ் பண்ணக்கூடிய நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னை விட வயதில் மூத்த பெண்களை திருமணம் செய்வது, அவர்களை லவ் பண்ணுவது. அப்படி இல்லைன்னா இவருக்கும் இவர் லைஃப் பார்ட்னருக்கும் அதிகமான வித்தியாசம். வித்தியாசம் அப்படின்னா அது கல்வியாக இருக்கலாம், இல்லை வயதாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சிம்ம ராசிக்காரர்கள் அதிகம் சந்திக்கிறார்கள். இது லவ் பண்ணக்கூடிய காலகட்டத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா, காதலை குறிக்காட்டக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் நீசம், இவர்களுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்தில் உச்சம். அந்த லவ்வுக்காக நிறைய ஏங்குவது, ஆசை ஆசையாக போவது, பிறகு அதற்காக நிறைய கடன், நிறைய செலவு, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் உடனே அந்த லவ் பிரேக்கப்பு. அதனால் திரும்பவும் அந்த டாக்டர் பொண்ணுன்னோ சொன்னால் நர்ஸு பொண்ணை காதலி அப்படிங்கிற மாதிரி பயணிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சிம்ம ராசிக்காரருக்கு ஏற்படுகிறது. நிறைய மன உளைச்சலுக்கு அப்புறமேட்டு தான் இவர்கள் அந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வருகிறார்கள். என்ன ஆகுது அப்படின்னா, இந்த தாயா தாரமாங்கிற பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். தாயா தாரமாங்கிற பிரச்சனையை அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் சாட்டன், இவங்க சன் ரெண்டுமே டெட் அகெயின்ஸ்ட். இப்போ இங்கே இவர் ஒன் ப்ளஸ் ஒன் டூ அப்படின்னா அவங்க இல்லை த்ரீ மைனஸ் ஒன்று தான் டூம்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சிங்க் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு மூணு நாலு வருஷம் கண்டிப்பாக தேவைப்படும். இவங்க காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக அப்படியே ஜாலியாக போகலாம். சில நேரங்களில் லெத்தார்ஜிக்காக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு சிலருக்கு இதெல்லாம் நடக்கிறது. இப்போ என்ன ஆகும், ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் பார்க்கும் பொழுது, என்னப்பா உன் ஒய்ஃபு ரொம்ப ஆக்டிவாக இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இல்லை, ரெடியாக இல்லை. அப்போது இவங்க அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டிசிப்ளின்டாக, ஒரு பிளான்டாக, ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கக்கூடிய நபர். இப்போ வீட்டில் ஒரு நபர் கொஞ்சம் ஸ்லோவாக லெத்தார்ஜிக்காக வரும் பொழுது அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். இதனால் நம்மளுடைய அப்பா அம்மா காயப்படுறாங்க, நம்ம அப்பா அம்மானால் நம்ம ஒய்ஃபு காயப்படுறாங்க. இவங்களை ரெண்டு பேரையும் ஒரு சமன்பாட்டுக்கு கொண்டு வருவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, சரி நம்மளுடைய விதியாவது இப்படி போகட்டும் அப்படின்னு சொல்லி தனி குடித்தனம் அதிகம் போய் ரெண்டு பக்கமும் இவர்கள் ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படின்னு சொல்ற மாதிரி ரெண்டு பக்கமும் அடி வாங்குகிறார்கள். அதாவது இவங்களுடைய பித்துர் ஸ்தானத்துல இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் நீசம் அடைகிறார். அப்போ நிறைய இடங்கள்ல இவங்க அப்பா அம்மா வந்து இவங்க லைஃப் பார்ட்னரையே ஒரு டெபிலிட்டேட்டட், ஒரு நீசம். நீசம் அப்படின்னு அதனுடைய என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாக ஸ்மார்ட்டாக இல்லாத ஒரு பர்சனாகத்தான் பார்க்கிறார். இதெல்லாம் நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய மன உளைச்சலை கொடுக்கிறது. இதை மீறி அவர்கள் ஒரு மூணு நான்கு வருஷம் ட்ராவல் பண்ணினா அந்த ஃபேமிலி லைஃப் ட்ராவல் ஆகிறது. கொஞ்சம் இவர்கள் எகாயிஸ்டிக்காக ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் நறுக்குன்னு பேசிவிட்டால் அந்த ஃபேமிலி லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இப்போ அந்த பொறுமை, சகிப்புத்தன்மை, தோல்வி, அவமானத்துக்கு பிறகு புத்திரர்களுக்காக அந்த ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது ட்ராவல் ஆகிறது. இந்த சுக்கிரன் காதல் காமத்தை குறிகாட்டக்கூடிய விஷயம் இவர்களுக்கு அஷ்டமத்தில் வந்து உச்சம். அப்போது செலவு பண்ணுறது மட்டுமல்லாமல் இந்த லவ், காமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிளாக் மார்க். அது நிறைய பேர் வெளியில் சொல்லிக்கிறதில்ல. ஆனால் ஒரு மன உளைச்சல், ஒரு தோல்வி, அவமானம்ங்கிறது ஒரு இடத்தில் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த இடத்தில் இவர்கள் புத்திசாலித்தனத்தை இழந்து விடுகிறார்கள். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர்கள் அலைப்பாயக்கூடிய மனதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இவர்களுடைய பாகியஸ்தானத்தில் இவர்கள் உச்சம், அதுதான் இவர்களுக்கு பாதகஸ்தானம். அப்போ பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தாலும், அரசாங்கத்தில் உயர் பதவி உயர் அந்தஸ்தில் போகக்கூடிய நபர்களாக இருந்தாலும், இது பாதகஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த எதிரியின் சிலந்தியில் இவர்கள் சிக்குகிறார்கள். மேக்சிமம் இவர்கள் தவறு செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. இறுதியில் தர்மம் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி இறுதியில் கண்டிப்பாக இவர்கள் ஜெயிப்பார்கள். ஆனால் அது வரைக்கும் அந்த சத்ரு தொல்லையும் மன உளைச்சலையும் அதிகம் சமாளிக்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை காணலாம். இவர்களுக்கு பத்தாம் அதிபதி இவர்களுக்கு எட்டாம் இடத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாரெல்லாம் இவர்களுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இவர்களிடம் வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறார்களோ, அவர்கள் கூட இவர்களுக்கு போட்டியாக வந்து அமர்கிறார்கள். இவருடைய லாபஸ்தானத்துக்கு அதிபதி புதன் புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டுகிறது. இவருக்கு ரெண்டாம் இடம். இப்போ இவருக்கு ரெண்டாம் இடம்னா இவருக்கு வாக்கு. இப்போ அந்த வார்த்தைகள், மார்க்கெட்டிங், அந்த வித்தைகள், கலை, இயலிசை, நாடகம், இதிலெல்லாம் பிரமாதமான ஆட்களை இவர்கள் வந்து கண்டிப்பாக ஈர்க்க முடியும். இவருடைய விரயஸ்தானாதிபதி இவருக்கு ஜீவனத்தில் உச்சம். அப்போ தொழில் தொழில்னு பணத்தை அள்ளி விடுவது, பிரமாதமான செலவுகள் செய்வது, அதெல்லாம் நாம் இவர்களை பார்க்க முடியும். இந்த சந்திரன் இவர்களுக்கு நான்காம் இடத்தில் நீசம் அப்படிங்கிறதுனால இந்த நான்காம் இடம் குறிகாட்டக்கூடியது இடம், பூமி. நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களுடைய நான்காம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய மர்மஸ்தானமாக, மறைவு ஸ்தானமாக வருகிறது. இப்போ அம்மாவுடைய ஹெல்த்தில் பாதிப்பு, இடம், பூமி, வீடு, வாகனம். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் வாங்கும் பொழுது கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் இவர்களுடைய அந்த வாழ்க்கை பயணம் இன்னும் அனுகூலமாக இருக்கும். இப்போ நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு, மைனஸ் பாயிண்ட்ஸு சிம்ம ராசிக்கு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இந்த ஒரு நெகட்டிவ்லேருந்து இவர்கள் எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னா, குரு வழிபாடு இவர்கள் பிரதானமாக செய்து கொள்வது, முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, குறிப்பாக முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா பஞ்சபூத சிவஸ்தலங்கள், அறுபடை முருகன் கோயிலையும் இவர்கள் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் விஜயம் செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றி வெற்றி மேலும் மேலும் இவர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது ஏற்படும். இவர்களே சூரியன் அப்படிங்கிறதுனால விடிய காலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரியனை வழிபாடு செய்வதெல்லாம் இவர்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டாக அமையும். இவர்களுக்கு அந்த கோபம் அப்படிங்கிறதும் சில நேரத்தில் தவறு செய்யக்கூடிய நபர்களுக்காக இவர்கள் போய் தட்டி கேட்பதும், இது என்ன ஆகும் அப்படின்னா, இவர்கள் யாருக்காக தட்டி கேட்கிறார்களோ அவர்கள் அமைதியானாலும் இவர்கள் கொஞ்சம் அந்த சூட்டை வைத்து கொண்டே இருப்பார்கள். இது குறிப்பாக ஃபேமிலி லைஃப்பில் இவருடைய லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணும் பாரு, என் வீட்டுக்காரரு எப்படி அந்த கோபம் உச்சியில் மேலே உச்சியில் மேலே போய்கொண்டே இருக்கிறது, எப்படி நான் இது போன்ற ஒரு நபருடன் குடும்பம் நடத்த முடியும்னு அந்த சகோதரி கண்டிப்பாக சொல்வாங்க. அப்போது கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்குங்கிறது எல்லாருமே சொல்றது தான். இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த கோபம்ங்கிறது பூகம்பமாகி விடுகிறது. இன்றைய காலகட்டத்துக்கு பர்டிகுலராக ஃபேமிலியில் வரும் பொழுது வேகமாக விவேகமா அப்படின்னு பார்த்தால் விவேகம்தான் பிரதானம். பொதுவாக இவங்க காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறாங்க, இராணுவ அதிகாரிகளாக இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வந்து சில இடங்களில் கோபப்பட்டுத்தான் ஆகணும்னா அது கோபப்பட்டுத்தான் ஆக வேண்டும். ஸோ இதெல்லாம் யோகா, தா தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு நீங்களே உங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் சாதனையாளர்களாக மாறிவிடுவீர்கள். உங்களுடைய lucky number one first choice, five nine கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். Plus yellow sapphire and ruby இந்த ரெண்டு ஜெம்ஸ்டோனையும் நீங்கள் அணிந்து கொள்ளும் பொழுது மேலும் பக்குவப்பட்டு விடுவீர்கள், புகழின் உச்சிக்கு போய்விடுவீர்கள், கண்டிப்பாக சாதனை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமருவீர்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வழக்கம் போல் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.